கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து காராமணி கறி தான் பண்ண போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், காராமணி சேர்த்துட்டோம். அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலரி விட்டு மூடி வச்சுட்டு ஆஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஸோ கலரி விட்டோம். கறி லீவ்ஸ் போட்டிருக்கேன். மூடிடலாம் இதை. ஸோ ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி வெந்துடுத்து. சாம்பார் மொ குழம்புக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் சேர்த்து கலந்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து இதை மூடி வச்சிடலாம். ஸோ நம்மளோட காராமணி கறி ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். கோகோனட் ரைஸுக்கு வந்து நான் காராமணி கறி எடுத்திருக்கேன். இந்த கோகோனட் ஷெல்லை சாப்பிட்டு.